இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் வரக்கூடிய முருகனுக்கு சிறப்புக்குரிய நாளாகிய நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய தைப்பூச திருநாளை எப்படி கொண்டாடணும், தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு எப்படி வழிபாடுகள் செய்யணும், ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தைப்பூச திருநாள் அன்று வேல் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமானது. வீட்டில் வேல் இல்லைனாலும் முருகரோட திருப்படம் வச்சு வழிபாடு செய்யலாம். நீங்கள் தைப்பூசத்தை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான தகவலும் இருக்குது. அதாவது நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு போற்றி கொண்டாடக்கூடிய திருவிழாக்களில் மிக முக்கியமான திருவிழாக்களில் இந்த தைப்பூச திருவிழாவும் ஒன்று. இந்த தைப்பூச திருவிழாவுக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. முதல் முறையாக வள்ளி தெய்வானையோட முருகர் காட்சி அளித்த தினமும் இதுதான். வள்ளல் பெருமார் நமக்கு ஒளிஜோதியாக காட்சி அளித்த தினமும் இதுதான். அதனால இந்த நாளில் யார் மனமுருகி வேண்டுதல் செய்கிறாங்களோ அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி வேண்டிய எண்ணங்கள் எல்லாம் நடக்கும். நம்ம தலையெழுத்துமே மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்போ தைப்பூசம் எப்போ வழிபாடு செய்வோம்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தைப்பூசம் எப்போ வழிபாடு செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் நம்ம தைப்பூசமாக வழிபாடு செய்கிறோம். இந்த வருடம் ஒரு சின்ன மாற்றம் மட்டும் இருக்கு. ஏன்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று சேர்ந்து வரல. அதனால நம்ம பயப்பட தேவையில்லை. நமக்கு கணக்கு பூச நட்சத்திரம் மட்டும்தான். அதனால எப்பவுமே அதை மட்டும் கணக்கில் வச்சுக்கிட்டாலே போதும். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் தை மாதம் வரக்கூடிய பதினொன்றாம் தேதி முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையே வருது. அதே மாதிரி பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஏழு மணிக்கு தொடங்கி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஏழு முப்பத்தொன்று வரைக்குமே பூச நட்சத்திரம் இருக்குது. ஆனால் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஏழு ஐம்பத்தொன்று மணிக்கு மேலே தான் பௌர்ணமி தொடங்குது. ஏழு மணிக்கு மேலே தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று சேர்ந்தே வருது. அதனால பௌர்ணமியை கணக்கில் வச்சுக்கிறதா இல்லை பூச நட்சத்திரத்தை கணக்கில் வச்சுக்கிறதாங்கன்னு குழம்ப வேண்டாம். பூச நட்சத்திரம் தான் இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நமக்கு கணக்கு. அதனால அந்த நட்சத்திரப்படியே நம்ம விரதத்தை மேற்கொள்றது நல்லது. இப்போ தைப்பூசம் அன்னைக்கு இருக்க வேண்டிய விரதத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. தைப்பூசம் அன்னைக்கு காலையில் தலைக்கு நீராடிட்டு முருகரோட வேல் இல்லைன்னா முருகரோட உருவப்படம் வச்சு அவருக்கு விருப்பமான சிவப்பு மலர், சிவப்பு மலர் கிடைக்கலைனாலும் வெள்ளை மலரும் கூட முருகருக்கு விருப்பப்பட்ட மலர்கள் தான். அதை வச்சுட்டு உங்களோட விரதத்தை தொடங்குங்க. ஒரு சிலர் உப்பில்லாத உணவுகள் சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் உணவே சாப்பிடாம அந்த ஒரு நாள் ஃபுல்லாக உண்ணாவிரதமாக இருப்பாங்க. இது அவரவர் உடல்நிலையை பொறுத்து தான். இதெல்லாம் விடவும் நம்ம எந்த அளவுக்கு உருகி முருகருடைய காதுக்கு கேட்குற அளவுக்கு நம்மளுடைய வேண்டுதலை நம்ம சொல்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளோட வேண்டுதல் எல்லாமே நடக்கும். அடுத்ததாக தைப்பூசம் அன்னைக்கு முருகருக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தைப்பூசம் அன்னைக்கு முருகருக்கு இனிப்பு பலகாரம் செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே விசேஷம். உதாரணமாக பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி உங்களால் என்ன இனிப்பு வகைகள் உங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுங்க. இல்லை அது பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலைனா ஒரு பால், பழம் இதுவே போதும். இப்போ அடுத்ததாக எல்லாருக்கும் விரதத்தை எப்போ முடிக்கணுங்கிற சந்தேகம் இருக்கும், அதையும் நான் சொல்கிறேன். ஒரு சிலர் தைப்பூசம் அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கே அவங்களோட விரதத்தை முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த வருஷம் பௌர்ணமி ஏழு மணிக்கு மேலே தான் வருது. பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஏழு மணிக்கு மேலே தான் ஒன்று சேர்ந்து வர்றதுனால அந்த நேரத்தில் உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. தைப்பூசம் அன்னைக்கு முருகர் முன்னாடி நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய பாடல்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், வேல் வகுப்பு, இந்த பாடல்கள் எல்லாம் அன்னைக்கு முருகர் முன்னாடி நம்ம பாடுறது ரொம்பவே நல்லது. தெரியாதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாடல் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் படித்தாலே போதும். இது வரைக்கும் இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு தைப்பூசத்தை பற்றியும் அந்த ஒரு நாள் விரதத்தை பற்றியும் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.